ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
கந்த கோட்டம் ஞான சித்தன் சக்தி சரவணன் ஷண்முகன் சந்தோஷமும் சௌபாகியமும் தந்தாளும் குகநாயகன். கந்த சுவாமி எனும் பேர் பெறும் வள்ளி சேனாளின் நாயகம் சந்தானம் சகலமெல்லாம் தந்தாளும் குகநாயகன்.
ஈஸ்வர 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 மகேஸ்வர ஈஸ்வர ஈஸ்வர ஜெகதீஸ்வர ஈஸ்வர ஈஸ்வர அருணாச்சலேஸ்வரா பரமேஸ்வரா சர்வேஸ்வரா கௌரீஸ்வரா கங்காதரா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம்.
ஸ்ரீனிவாசனே கோவிந்தா ஸ்ரீமன்னாராயண கோவிந்தா.
ஸ்ரீனிவாசனே கோவிந்தா ஸ்ரீமன்னாராயண கோவிந்தா.
பார்க்கடல் துயில் வாசுதேவனே பத்மநாபனே கோவிந்தா.
ஆறிலை எழும் மாலனே ஹரிநந்தனே
கோவிந்தா. வெங்கடாச்சல வைகுண்டநாதா சுவாமி ஹரி கோவிந்தா. ஸ்ரீனிவாசனே கோவிந்தா ஸ்ரீமன்னாராயண கோவிந்தா. பாற்கடல் துயில் வாசுதேவனே பத்மநாபனே கோவிந்தா.
ஒரே வரியில்அத்தனைதெய்வங்களையும்வர்ணிக்க முடியுமா? ஆம், முடியும். தமிழால் அது முடியும். சிரமாறு உடையான். சிரம் ஆறு உடையான் தலையது மாறி வேழத்தின் சிரம் அமைத்த ஸ்ரீ விநாயகனை குறிக்கும். சிரம் ஆறு உடையான் ஆறுமுகம் படைத்த ஸ்ரீ சுப்பிரமணியத்தை குறிக்கும். சிரம் ஆறு உடையான் சிரத்தில் கங்கையை கொண்ட சிவபெருமானை குறிக்கும். சிரம் மாறு உடையான் சிரம் அது முன்னும் பின்னும் உள்ள நான்முகனாம் ஸ்ரீ பிரம்மாவை குறிக்கும். சிரம் ஆறு ரிவர். சிரம் ஆறு உடையான் காவிரி ஆற்றில் தலை வைத்து சயனித்திருக்கும் ஸ்ரீ ரங்கநாதரை குறிக்கும். ஆஹா, என்னே நம் மொழியாம் தமிழ். படித்து பார்த்து வியந்தேன், மகிழ்ந்தேன், உடனே உங்களுடன் பகிர்ந்தேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.